வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் பதினேழு. வாசிப்பவர் மதுமிதா. காலையில் பண்டாரம் கோயிலுக்கு வந்தபோது ரஜினிகாந்த் சோர்ந்து படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். முத்தம்மை பண்டாரத்தை பார்த்ததும் பேசாமல் கண்ணை மூடிக்கொண்டாள். பண்டாரம் கோயிலுக்குள் போனதும் வள்ளி புகையிலையை கல்தூண் இடுக்கில் துப்பிவிட்டு சிரித்தபடி, நேத்து மவ வந்து விழிச்சான்னு ஏழு மணிக்கு போனேன் உடையோரே என்றாள். ம், உனக்கு காரியங்கள் தெரியாம இல்லை. முந்நூறு ரூபாய்க்கு இங்கே முடிஞ்சு எனக்கு வீட்லையும் வந்து சோழி செய்ய ஆள் இருக்கு பார்த்துக்கோ. வள்ளி மேலும் இழித்தாள். போத்தி வந்தாச்சா? அப்பமே வந்தாச்சு. என்னட்டி இந்த ஊர் இப்படி கிடக்கு? அவ பிள்ளைக்கு காய்ச்சலாம், ஆரோ கண்ணு வச்சு புட்டாவன்னு ஆதாளி செய்யுதா. வள்ளியக்கோ ஒரு ரூபாய்க்கு உப்பும் மிளகும் வாங்கிட்டு வருவியா, சூடம் வாங்கிட்டு வருவியா, திஷ்டி சுத்து போடணுட்டு சொல்லுதா. சும்மா கிட சவமே நீயும் உனக்கு பிள்ளையும்னு சொன்னதுக்கு என்னைய இன்னி ஒரு சொல்லு சொல்லியதுக்கு இல்லை, கோவில் நாரி போச்சு பார்த்துக்கோ. சரி, அதுக்காட்டு பிள்ளைய இப்படி துணியில சுற்றி வச்சா என்ன பிரிஞ்சுக்கிட்டோம்? குமரேசன் வருவான், பிள்ளைய பிடுங்கி நாலாள் கூடுத இடத்துல போட சொல்லு. பனி இருக்கு, வெயிலில் போடட்டா? இஞ்ச பாரு, உருவுன்னா அது வெயிலில் தான் கிடக்கணும். மரமும் செடியும் வெயிலில் தான் நிற்குது, காஞ்சா போகுது. வெயிலாக்கும் அதுகளுக்கு சக்தி பார்த்துக்கோ. சும்மாவா பிராமணனுங்க சூரிய நமஸ்காரம் செய்தானுவ? நீ சொன்ன சோழிய பாரு. உள்ளே போத்தி மலர் அலங்காரம் செய்து கொண்டிருந்தார். பண்டாரம் போய் நின்று கும்பிட்டார். முருகா, ஞானபண்டிதா, என்னப்பனே. ஏம்டே பண்டாரம், வெயில் மூத்தாதான் வருவியா? என்னடே சிரிப்பு, பீ கண்ட நாய் மாதிரி என்று போத்தி சீறினார். பண்டாரத்திற்கு சற்று ஏமாற்றமாக இருந்தது. இது வேறு போத்தி. இரவில் இருந்த போத்தி அருள் பெற்ற ஆத்மா. என்னட முழிக்க, இங்க பாரு, நான் சொல்லலைன்னு வேண்டாம். இந்த கழட்டு முண்டையை இன்னி சகிக்க முடியாது பார்த்துக்கோ. கோவிலை ஒருக்கா சுத்தி பாருட, எப்படி கூட்டியிருக்கா பாரு. தொடப்பத்தை வச்சு கோலம் போடுதா. மணல்ல வரி இழுத்து வச்சா சோழி தீந்து. கா கிலோ புகையிலைய கோரி வாயில அடைச்சா பிறகு பூலோகமாவது மேலோகமாவது. உள்ளே மூன்று பேர் வந்தனர். ஒரு நடுத்தர வயதம்மாள், இரு கிழவர்கள். அவர்களுடைய சலவை செய்யப்பட்ட சருமம் பெரிய வீட்டு பிறப்பை காட்டியது. போத்தி அப்படியே மலர்ந்து சாந்தமான கம்பீர குரலில் அதே ஓசையுடன் நிறுத்தாமல் தொடர்ந்து, அதாக்கும் பிரசன்னம். மூர்த்திக்கு தேஜஸ் உண்டானா அந்த இடத்துக்கு பிரசன்னம் இருக்கும். மனசு சுத்தமா இருக்கணும். வாங்கோ வாங்கோ, எந்த ஊரு? மேட்டுரை என்றார் முன்னால் நின்ற கிழவர். மதுரையா? திவ்ய தேசம். போத்தி அந்த அம்மாளிடம், நின்ற திருக்கோலம், ஒன்பதடி உயர விஸ்வரூபம், திரேதாயுகத்தில் வசிஷ்டர் பிரதிஷ்டை செய்ததாக ஐதீகம். அகஸ்தியரும் சீடர்களும் இங்கே பூஜை செய்திருக்காக. முதலாம் ராஜேந்திர சோழன் திருப்பணி செய்து கட்டின கோயில். பிறகு மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் கற்றளி எழுப்பினாங்க. வீரமார்த்தாண்ட கேரளவர்மா காலத்தில் சுதைக்கோபுரம் கெட்டியிருக்கு. தென் கேரளத்தில் மிகப்பெரிய சுப்பிரமணிய சுவாமி க்ஷேத்திரம் இதுதான் என்றார். மூவரும் ஆர்வமற்ற பாவனையில் கல் தூண்களை பார்த்தனர். I just love the oil smell Nimmi என்றார் கிழவர்.
டிஸ்கஸ்டிங் என்றார் இன்னொருவர். இப்போதான் உஷத்கால பூஜை முடிஞ்சது. இருந்தாலும் திவ்யமான ஆத்மாக்கள் சிலர் வந்திருக்கிறதால ஒரு ஆராதனை பண்ணிடலாம்னு நேக்குப்படுது. பண்ணுங்கோ. போத்தி உள்ளே போய் தூப ஆராதனை காட்டினார். அவர்களில் இருவர் மட்டுமே கும்பிட்டனர். மூன்றாம் அவர் மேலே இருந்த யாளியை பார்த்தார். Nimi, what's the animal? Dragon? No, it's யாழி. யாழி is an ornamental figure you know. I see. Pothi உள்ளிருந்தே உங்கள் நட்சத்திரம் பேரு சொல்லுங்கம்மா என்றார். நிர்மலா பூரட்டாதி. நிர்மலாசிய பூரட்டாதிஷ்ய என்றார் போத்தி கம்பீர குரலில். என்ன கொடுக்கணும் என்றார் கிழவர் நிர்மலாவிடம் குரலை தாழ்த்தி. பத்து ரூபாய் எதிர்பார்ப்பார். பத்து ரூபாயா? இந்த மாதிரி கோயில்களில் ஒரு ரூபாவே அதிகம். பத்து ரூபாய்னா ஷாக் ஆகிட போறார். ஒரு ரூபாயா? What you are talking I say. ஒரு ரூபாய்க்கு ஒரு பீடா கூட கிடைக்காது. போத்தி தூபத்துடன் வெளியே வந்தார். அவர்கள் இருவரும் தூபத்தை தொட்டு கண்களில் ஏற்றினர். வாழை இலையில் பிரசாதம் வைத்து நிர்மலாவிடம் நீட்டுகையில் போத்தி, தீசிஸ் சப்மிட் பண்ணியிருக்கேள், கஷ்டமான தீசிஸ், பல வருஷ உழைப்பு, ஆனால் முருகன் அருள் உண்டு, சரியான இடத்துக்கு வந்திருக்கேள், எல்லாம் மங்களகரமாக முடியும் என்றார். கிழவர் மற்றவரை பார்த்த பிறகு வாய்க்குள் இன்ட்ரெஸ்டிங் என்றார். நிர்மலா அதை வாங்கியபடி how do you know என்றாள். சன்னதியில் நின்னா எல்லாம் தெரியும். நாம சாமானிய மனுஷன், ஒரு சக்தியும் இல்லை. தலைவலிச்சா சாரிடான் தேடி ஓடுறாள். ஆனா உள்ள இருக்கிறது ஞான பண்டிதன். அவன் பக்கத்துல நின்னா எல்லாம் தெரியும். எக்கனாமிக்ஸ் தானே சப்ஜெக்ட். ஆமா என்றாள் நிர்மலா பணிவுடன். ஒரு தோஷமும் இல்லாத ரிசர்ச், அதுக்கு உண்டான பலன் உண்டு. ஞான பண்டிதன் துணை இருப்பான். ஓம் தத் சத். நிர்மலா இரண்டு நூறு ரூபாய் தாள்களை போத்தியின் தட்டில் போட்டாள். பயபக்தியுடன் விபூதியை எடுத்தாள். இன்னொரு குடும்பம் உள்ளே நுழைந்தது. கீழ் நடுத்தர வர்க்கம், கரிய உடம்பு. போத்தி சத்தமாக, சட்டையை கலட்டணும், சட்டை கலட்டாம உள்ள வரப்படாதுன்னு எழுதியிருக்கே என்றார். பாக்கல்ல என்றபடி அவன் சட்டையை கலற்றினான். பெண் குழந்தை அம்மா மீது ஒண்டியது. போத்தி உள்ளே போனார். உயர்குடியினர் மூவரும் பக்கவாட்டில் விலகி சுற்றி நடந்தார்கள். ஒருவர் சற்று பின்னால் வந்து பண்டாரத்திடம் ஒரு ரூபாய் நாணயத்தை நீட்டினார். பண்டாரம் வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டு மடியில் கட்டினார். அந்த கரிய குடும்பம் சாமி கும்பிட்டது. போத்தி உள்ளிருந்து தட்டுடன் வந்து விபூதியை அள்ளி அவனிடம் போட்டுவிட்டு பண்டாரத்திடம், வள்ளி, இனிமே வாயை நீட்டினான்னா பின்ன நீதாண்டே பொறுப்பு பண்டாரம் என்றார். அந்த பெண்ணும் குழந்தையும் கையை நீட்டினார்கள். போத்தி அப்பக்கமாக கண்களையே திருப்பவில்லை. தந்தையின் கையில் இருந்து விபூதி எடுத்து போட்டுக்கொண்டார்கள். அவன் ஐந்து ரூபாயை தட்டில் போட்டதை மட்டும் போத்தி ஓரக்கண்ணால் பார்த்தார். அவர்கள் நகர்ந்ததும் பண்டாரம், ஞான திருஷ்டியில பார்த்தேழா என்றார். நீ உன் சோழிய பாருடே. பண்டாரம் நேரா எதிரில் தெரிந்த கண்ணாடியை பார்த்து, புன்னகை புரிந்தார். அது எதிர்த்திசையில் வந்தால் முருகனை பார்க்கும்படி அமைக்கப்பட்டது. ஆனால் கருவறை வாசலில் நின்றால் பக்கவாட்டில் உள்ள வாசலும் கீழே நிற்கும் வெண்ணிற மாருதி வேனும் தெரிந்தது. The Economic Survey of India என்று சிவப்பாக விழாவில் எழுதியிருந்தது. படிப்பு காரியம் எப்படி சொன்னீரு என்றார் பண்டாரம். இம்மாதிரி ஆளுகளுக்கு எப்பமும் ஒரு பேப்பர் எங்கேயாம் பெண்டிங்கில் இருக்கும்டே பண்டாரம். இந்த சோழியை நான் தொடங்கி முப்பது வருஷம் ஆச்சு பார்த்துக்கோ. பண்டாரம் படிகளில் வந்தார். ரஜினிகாந்த் தகிக்கும் வெயிலில் கன்றி போய் தூங்கிக் கொண்டிருந்தான். குமரேசன் உட்கார்ந்திருந்தான். என்னவே மொலாளி, நாகர்கோவிலில் ஒரு அடி பெருமாளை பண்டாரங்க அடிச்சு போட்டு பைசாவை எடுத்துக்கிட்டு போயிட்டானுங்க. அவன் அப்படி பலதும் சொல்லுவான், பைசா பைசா தான், பண்டாரம் கொண்டு போனாலும் சரி பட்டி கொண்டு போனாலும் சரி. இல்லை மொலாளி, உள்ளதாட்டும் அடிதான், ஆஸ்பத்திரியில் கிடக்கான். சாவானா? கொட்டையில் வீக்கம் உண்டு. சரி அப்போ வண்டி மலையை ஏற்பாடு செய்தேன், நீயும் நாரோயிலுக்கு போ. இப்போ இதை உனக்கு பெஞ்சாதி பார்த்துக்கிடட்டு. சரி, இதுக்கு இடைக்கிடைக்கு மேலே வெள்ளம் விடணுண்டே, காஞ்சு போயிடும். மொலாளி காய்ச்சல் இல்லா? காய்ச்சலுக்கு வெள்ளம் விடியது நல்லதுடே. ஆஸ்பத்திரியில் நெத்தியில் பஞ்சு வச்சு வெள்ளை விடுதானுங்க, பார்த்திருக்கியா? பண்டாரம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு விட்டு உடை மாற்றி கிளம்பினார். ஏக்கியம்மை தேதி கொண்டுட்டு வரையதுக்கு கேட்டாவ என்றாள். திங்களாழ்ச்ச வரட்டு, சித்திரையில் ஒக்காது, சித்திரை முழுக்க திருவிழாவா கிடக்கு. உருப்படிகளை ஏற்றி கொண்டு போய் இடணும், பெருமாளுக்கு சுகமில்லை. வைகாசி ஒடுக்கம் வச்சுக்கிடலாம். நாயர் வந்தா சொல்லு. நாயருக்கு பைசா கொடுக்கணுமே, இவன் கல்யாணம் முடியதுக்குள்ள கொ கொட்டையை பிச்சுக்கிட்டு போயிடுவான்னுல்லா தோணுது. பைய பேசுங்க, சமஞ்ச பொட்டைய உள்ள விடாக்கும், பேசுத பேச்சும். சரி சலம்பாம கெட, பொண்ணு இருக்கணும் துணி எடுக்கணும். சரி நான் வாரேன். நாகர்கோயில் நாகராஜா கோயில் முகப்பில் போலீஸ்காரர் தாணுப்பிள்ளையும் அகமதும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். பண்டாரம் போலீஸ்காரர் அருகே போய் நின்றார். என்னவே பண்டாரம்? தாணுப்பிள்ளை மீசையை நீவியபடி கேட்டார். நமஸ்காரம் உண்டு என்றார் பண்டாரம். சரி, உனக்கு உருப்படி இவன் பெரிய ஆளுடே, இங்கிலீஷில் மன்னன்லா? பண்டாரம் கோணலாக சிரித்தார். அகமது, முதலாளி நேத்து இங்கே ஒரு மர்டர் என்றான். என்னது கொலை? ஆறு பெருமாளை செத்து போயிட்டானா? அவன் நல்லா இருக்கான், கொட்டை மட்டும் இப்போ நம்ம சைஸில் இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு பண்டாரத்தை குளத்துல போட்டு அமுக்கி கொண்டு போட்டான். ஆறு வேற ஆறு, நம்ம வண்டி மேலே தான். பண்டாரம் தானு பிள்ளையிடம் கேஸு உண்டா என்றார். என்னத்த கேஸு? பரதேசி செத்ததுக்கெல்லாம் கேஸ் எடுத்தா நாடு உருப்படுமா? ஒரு காரியம் குறிச்சுக்கோ, ஓட்டு உள்ளவன் செத்தாதான் ஒரு கொலை கேஸு, மற்றதெல்லாம் முனிசிபாலிட்டி கேஸு. அதுதான் இந்தியன் பீனல் கோடு சட்டம் என்றார் தானு பிள்ளை. சரியாடா ஐமதே, அம்மாதிரி சட்டம் இல்லை, ஆனால் அதுதான் நடைமுறை. லா அண்ட் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. இங்கே லா வேற, ப்ரொசீஜர் வேற. அல்லாவுக்கு கோர்ட்டில் மட்டும்தான் லாவும் ப்ரொசீஜரும் ஒன்று. அப்படியா என்றார் தானு பிள்ளை. இவன் நமக்கு ஒரு மெமோ ரிப்ளை எழுதி கொடுத்தான் பண்டாரமே, ஒன்னாந்தரம் அசல் லாபிண்டு. எஸ்ஐ மூக்கு சப்பி போட்டார். இவன் இந்த பூசணிக்காயை வெட்டு போட்டு இறங்கினா வக்கீலுமாறு பரபரப்பான்.
இது மந்து தானும் பிள்ளை சார், வெட்ட முடியாது, வெட்டுனா சோழி தீந்து போடும் என்றான் அகமது. ராமப்பன் சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தார். அவனுக்கு என்னடே தீனம் என்றார் பண்டாரம். சொகமில்ல என்றார் ராமப்பன். குய்யன் சிரித்தபடி, அண்ணனுக்கு அடியை பார்த்தா பனி வரும் என்றான். உற்சாகமாக, நேத்து பயங்கர அடி, டிஷும் டிஷும் அடி, பெருமாளை பண்டாரங்க போட்டு அடிச்சானுக. சாயங்காலம் தேவர் வந்து என்னான்னு கேட்டு போனாரு. ராத்திரியில பார்த்தா ஒரு பண்டாரத்தை அடிச்சு இழுத்துட்டு வராரு. பண்டாரம் ஐயோ ஐயோ முருகா முருகாங்கியான். சவிட்டுன்னா சவிட்டு, அப்படி ஒரு சவிட்டு. நேராக கொண்டுட்டு போய் குளத்துல ஒரு அமுக்கு. இஞ்சேருங்க குமிழி குமிழியாயிட்டு வருது. குய்யனுக்கு குதூகலத்தில் நிற்க முடியவில்லை. வெள்ளம் திளைக்குமே அது மாதிரி. தேவர் கேறி வந்த முகம் கழுவிட்டு துணி எடுத்து முகத்தை தொடச்சிட்டு போறாரு. அவனை ஆளக்காங்கள. காலம்பரை பார்த்தா தேங்காய் மிதக்குது மாதிரி மிதந்து கிடக்கான். குய்யன் குப்புறம் மிதப்பது போல சைகை காட்டினான். இப்படி கிடக்கான். தோட்டியை வந்து இழுத்து போட்டாக. முனிசிபாலிட்டி வண்டியில் ஏற்றி கொண்டு போனாக. நாய் வண்டி இருக்கே, நாய் வண்டி அது. குய்யன் குரலை தாழ்த்தினான். பண்டாரத்துக்கு இடுப்பில் இஞ்சருங்க இந்தா தண்டியில் ஒரு செயின், வாயில ஒரு தங்க பல்லு. போலீஸு செயின் எடுத்துக்கிட்டாக. முனிசிபாலிட்டி ஆஃபீஸர் பல்ல எடுத்துக்கிட்டான். ரெண்டு கடுக்கனை தோட்டி எடுத்துக்கிட்டாக. நல்ல கோலாக்கம் எல்லாருக்கும். இன்ஸ்பெக்டர் எனக்கு கிட்ட கேட்டாரு, ஓய் மற்ற பண்டாரெல்லாம் எங்கன்னு தெரியுமா? நான் சொன்னேன், ஏமானே எனக்கு பேர் குய்யன் இல்லை, எனக்கு பேர் முனியசாமி. முனியசாமின்னு கூப்பிடுங்க. எனக்கு ஒரு காரியமும் தெரியாது, நான் நிரபராதியாக்கும். நிரபராதி கேட்டியலா? நிரபராதி. குய்யனுக்கு அந்த வார்த்தை மிகவும் பிடித்திருந்தது. நிரபராதியால போலீஸ் அடிக்கப்படாது. நிரபராதி அவனுக்கு ஜோலியை பார்த்துக்கிட்டு வல்ல ஊத்த இட்லியோ மாட்டுக்கறியோ தின்னுட்டு செவனேன்னு கிடப்பான். நிரபராதிக்கு சர்க்கார் பயம் இல்லை, போலீஸு பயமும் இல்லை, சாமி பயமும் இல்லை. ஒரு மயிரானும் ஒன்றும் ஆட்டிக்கிட முடியாது. நிரபராதியாட்டு இருக்குதுல சொல்லுதேன். வண்டி மேலே எங்க? செருப்பு கடையில் இருக்காரு. பண்டாரம் நடந்தார். உடையோரே, இந்த பிள்ளை இப்படி கிடக்காளே, பெருமாள் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போன பிறகு ஒரு வாய் வெள்ளம் குடிச்சால் இல்லை, ரா பகலா கிடந்து அனத்துதா என்றான் மயில்சாமி. உனக்கு என்னட்டி தீனம்? மோலாளி என்னையும் அவகிட்ட கொண்டு போக சொல்லுங்க மோலாளி, அவங்களுக்கு என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு சமாதானமும் இல்லை மோலாளி, நான் செத்து போயிடுவேன். சவத்துக்கு கிறுக்கு. ஏம்டி நீ ஆஸ்பத்திரியில் போய் என்ன செய்ய போற? எந்திரிச்சு இருக்கவும் தெம்பில்லை உனக்கு. எனக்கு ராஜாவே, எனக்கு ராஜாவே, உன்னை நினச்சி எனக்கு ஆறல்லையே. ஒரு வெள்ளைக்கார துரையும் துரைசாமியும் தழுவிய நிலையில் வந்தனர். குய்யன் உத்வேகம் கொண்டு, ஐயா பிச்சை போடுங்கய்யா மாராசி என்றான். அவர்கள் திரும்பி பார்த்து ஓ என்று ஒதுங்கி போனார்கள். செம்பண்ணி ஐயா, நரையந்தொர, சாணித்தலம் மவராசி, பிச்சை போடுதாயி, இப்போ பாரு என்றான் Ahmed. Excuse me, are you interested in watermelons? Pardon என்றார் துரை. மறுகணம் துரைசாமி ஜீசஸ் என்று கிரீச்சிட்டாள்.
துரை புரூட்டஸ் ஓ my என்று வீறிட்டபடி ஓடினார். பின்னால் குதி உயர் செருப்பு தடுக்க துரைசாணி ஓடினாள். தாணுப்பிள்ளை ஹெக் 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 என்று சிரித்து கண்ணீரை துடைத்தார். செருப்பு வைக்கும் இடத்தருகே தரையில் வண்டிமலை உட்கார்ந்து பீடி பிடித்து கொண்டிருந்தான். வெறித்த பார்வை. பண்டாரத்தை பார்த்ததும் புன்னகை புரிந்தான். எப்படிடே இருக்கான் பெருமாள்? ஒரு வாரம் ஆயிடும். இந்த உருப்படிகளை ஏற்றி இறக்கணுமே. குமரேச வையும்பம் வருவான். ராத்திரி கூட இருந்தா போதும். பண்டாரம் அருகே திண்ணையில் அமர்ந்தார். நீ அடை கொன்ன? வண்டிமலை ஏறிட்டு பார்த்து ஆமா அதுக்கு என்ன என்று பாவம் காட்டினான். சரி வேண்டியதுதான், ஒரு பயம் வேணுமில்லா. எப்படி ஆளை கண்டுபிடிச்ச? அன்னக்காவடி வச்சிருந்தான். வண்டிமலை குரலை தாழ்த்தி, அது முத்து தியேட்டர் சாக்கடை சந்தில இருக்கு, எடுக்கிறீங்களா? அடப்பாவி, அதை எதுக்கடை எடுத்த? சரியான கூமுட்டையா இருப்பான் போல இருக்கே. ஏண்டா டேய், அன்னக்காவடியை விற்க முடியுமா? எவனாவது வாங்குவானா? விற்க போனால் போலீஸ் ஒன்றை விடுமா? மெதுவாக வண்டிமலைக்கு விடிந்தது. இன்னொரு பீடியை எடுத்தபடி, நீர் ஐம்பது ரூபா தாரும், வசூலில் உன் பங்குக்கு மேலே ஐம்பது எடுத்துக்கோ. என்னத்துக்கு? பெருமாளுக்கு டாக்டர்கிட்ட கொடுக்கணும். அதுக்கா? அது ஒரு நூறாட்டு கொடு, ஐம்பது கொடுத்தா எடுக்க மாட்டாவ. கம்பவுண்டர்மாருக்கு ஆளுக்கு ஐம்பது கொடு, பெய்ய தேறி வரட்டு. பண்டாரம் ரகசியமாக, எனக்கு ஒரு ஆளை தட்டணுண்டே, பணம் தந்து போடுதேன் என்றார். ஐம்பதாயிரம் ஆனாலும் சரி, இனி கிளவியை விடக்கூடாது என்று முடிவெடுத்திருந்தார். இரவெல்லாம் அவளது கெட்ட வார்த்தைகள் தான் அவர் மூளைக்குள் ஒலித்து கொண்டிருந்தன. சரி, பெண்ணாக்கும் நம்ம பிள்ளைக்கு மாமியாரு, சித்திரை போகட்டு, வைகாசு ஒடுக்கும் கல்யாணம், ஆனி மாசமா ஒரு தட்டு தட்டி போடு, என்ன கேட்க? வண்டிமலையின் கண்கள் சிந்தனையில் மங்கின. மீசையை வருடியபடி தலை குனிந்து ஆழமாக யோசிக்க ஆரம்பித்தான். விரலால் மண்ணில் இரண்டு வட்டம் போட்டான். தலையை தூக்கி, ஒரு பேச்சுதான், பணம் குறைக்க முடியாது. பார்த்து சொல்லுடே, கட்டும்னாக்க தாரேன், போட்டு கொடுக்கப்படாது. நான் தேவன், துண்டு துண்டா வெட்டினாலும் என் வாய் திறக்காது. அது தெரியாதா? ஒரு பேச்சுக்கு சொன்னேன். சரி, எப்படி கேட்க? அஞ்சூறு ரூபா, ஒரு பைசா குறையாது. பண்டாரம் சிரிப்பை அடக்க முகத்தை இறுக்கியபடி அரச மரத்தை பார்த்தார். பிறகு, சரி அப்போ நான் சொல்லுதேன் என்றார். அத்தியாயம் பதினேழு நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.